வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். அந்த அதிகாரம் வந்து கொடுங்கோன்மை.
ஆமா, கொடுங்கோன்மை. அதாவது ஒரு இரக்கமில்லாத அநீதியான ஆட்சி அல்லது அதிகார துஷ்பிரயோகம் பத்தி பேசுது. இதுல வந்து ஆட்சியாளர்களை மையமா வச்சு வள்ளுவர் சொல்லியிருந்தாலும் அதோட தாக்கம் பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள் வரைக்கும் எப்படி இருக்கும்னு சொல்றாரு.
சரி, இப்ப வெறும் கொடுமையான ஆட்சி அப்படின்னு சொல்றதை தாண்டி இதுல என்ன நுணுக்கங்கள் இருக்கு?
ம்
ஏன் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? ஏன்னா அதிகாரங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. அதோட முக்கியத்துவமே அதுதான். அதோட தாக்கம் வந்து ரொம்ப பரவலா இருக்கும். வள்ளுவர் இங்க சொல்ற கொடுங்கோன்மைங்கிறது சும்மா கோவப்படுறதோ இல்ல கடுமையா இருக்கிறதோ மட்டும் இல்ல. அது வந்து நீதிய பத்தி கவலைப்படாம இருக்கிறது, மக்கள் சொல்றத காது கொடுத்து கேட்காம இருக்கிறது, தன்னோட பலத்தை வச்சு மக்களை பயமுறுத்துறது, இது மாதிரியான விஷயங்கள். குடிமக்கள் வந்து கண்ணீரோட முறையிடும்போது அதை கண்டுக்காம போறது கூட கொடுங்கோன்மை தான் அப்படின்னு சொல்றாரு.
அப்படியா? அப்போ அது வெறும் செயல் மட்டும் இல்ல, அது ஒரு மனப்பான்மையும் கூடவா? நீதிய பத்தி ஒரு அக்கறையின்மை, அப்படிதானே?
நிச்சயமா. அந்த மனநிலை தான் அடிப்படை. மக்களோட கஷ்டத்தை பெருசா எடுத்துக்காத ஒரு மனநிலை. இதோட விளைவுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கும்னு வள்ளுவர் எச்சரிக்கிறார். ஒரு நாட்டோட செல்வம், பாதுகாப்பு, மக்களோட சந்தோஷம் எல்லாமே இதனால கெட்டுப் போகும். சொல்லப்போனா கொடுங்கோல் மன்னன் கீழ வாழ்றதை விட கொடிய துன்பம் வேறே இல்லைன்னு கூட ஒரு கருத்து இருக்கு. இது வந்து ஒரு சமூகத்தோட அறத்தையே ஆட்டி பார்க்கல விஷயம்.
ம், இது ரொம்ப ஆழமான கருத்து. அந்த விளைவுகளை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி வேலை செய்யுது?
நல்ல கேள்வி. இப்போ கொடுங்கோன்மை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல பாதிக்கப்படுறது எது? நீதி, சரிதானா?
ஆமா, நீதிதான்.
நீதி தடம் புரண்டா அடுத்து நம்பிக்கை போயிடும். மக்கள் மேல நம்பிக்கை, ஆட்சி மேல நம்பிக்கை, ஒண்ணு மேல ஒண்ணு நம்பிக்கை, இது உடையும்.
சரி.
நம்பிக்கை உடைஞ்சா மக்களுக்குள்ள ஒரு பயம் வரும். அச்சத்தோட வாழ ஆரம்பிப்பாங்க.
ம்.
நிடும். இன்னும் மோசமா அதுவே இன்னும் தல அநீதிக்கும் குழப்பத்துக்கும் வழி செஞ்சிடும். வள்ளுவர் சொல்ற மாதிரி முறையற்ற ஆட்சியில செல்வம் நிக்காது, நல்ல குணங்களும் கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிடும்.
அப்போ இந்த அதிகாரத்துல இருந்து நாம ஒவ்வொருத்தரும், குறிப்பா நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? இது ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி சொன்னதுதான், ஆனா இன்னைக்கும் இது பொருந்துமா? எப்படி?
இதன் செய்தி வந்து காலத்தால அழியாதது. ரொம்ப அடிப்படையான ஆனா ரொம்ப வலிமையான செய்தி என்னன்னா, எந்த வடிவத்துல கொடுமை இருந்தாலும் அதிகாரத்தை தப்பா பயன்படுத்தினாலும் அதை தவிர்க்கணும். இது வெறும் ஆட்சியாளர்களுக்கு மட்டும் இல்ல, நாம ஒவ்வொருத்தருமே நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு அளவுல அதிகாரம் செலுத்துறோம். குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல, நம்ம சமூகத்துல, அந்த இடங்கள்ல நீதியோட கொஞ்சம் இரக்கத்தோட நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆஹா, மொத்தத்துல திருக்குறளோட இந்த கொடுங்கோன்மை அதிகாரம் என்ன சொல்லுதுன்னா, அதிகாரத்துல இருக்கிறவங்க செய்யற இரக்கமில்லாத நீதியற்ற செயல்கள் எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்கும்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது இந்த காலத்துக்கும் ஒரு நேரடியான எச்சரிக்கைன்னே சொல்லலாம். எந்த விதமான கொடுமையையும் அடியோட தவிர்க்கணும். இதுதான் முதல் படி.
ஆமா, அந்த தவிர்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. ஆனா வள்ளுவர் வெறுமனே இத செய்யாதீங்கன்னு மட்டும்தான் சொல்றாரா, இல்ல அதுக்கு மேலயும் ஏதாவது இருக்கா?
அதுதான் இப்ப அடுத்த கேள்வி. கொடுங்கோன்மை, அதாவது அநீதியை தவிர்க்கிறது முக்கியம்தான். ஆனா அதை தாண்டி அந்த இடத்தை எப்படி நிரப்புறது? கொடுமைக்கு எதிராக நேர்மறையான செயல்கள், அதாவது கருணை, நீதி, சமத்துவம், இதையெல்லாம் நம்ம எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்மள சுத்தி இருக்கிற இடங்கள்ல செயல்படுத்துறது? சும்மா கெடுதலை தவிர்த்தா போதுமா, இல்ல நல்லது செஞ்சு காட்டணுமா?
பூர்வமான செயல். இந்த வேறுபாட்டை பத்தியும் இதுல நம்ம பங்கு என்னவா இருக்க முடியும்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான சிந்தனையோட இன்னைக்கு இந்த உரையாடலை நாம நிறைவு செய்யலாம்.